உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஜென்ம ராசியில் அமர்ந்து உங்களை பல மாதங்களாக வருத்தி வந்த ராகு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்று கும்பராசிக்கு செல்வது மிகவும் அனுகூலமான கிரகமாறுதலாகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். பல குடும்ப பிரச்சனைகள் நல்லபடி தீரும். கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் ஓங்கும். ராசிநாதன் மூன்றாம் ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவரால் எவ்வித கெடுதலும் ஏற்படாது. சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி அன்று உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் மிதுன ராசிக்கு மாறுகிறார். உங்கள் ராசிக்கு நாதனாக திகழ்வதால் அவரால் எந்த தீங்கும் ஏற்படாது. உத்தியோகம். உத்தியோகத்தில் பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருப்பினும் மேலதிகாரிகளின் ஆதரவு பணிகளில் ஓரளவு திருப்தியை ஏற்படுத்தும். உங்கள் ராசிநாதன் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு முழுவதும் அனுகூலமாக இல்லை. ஆதலால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. சிலருக்கு விருப்பத்துக்கு எதிரான இடமாற்றம் ஏற்படக்கூடும். ஆயினும் வரும் ஒரு வருட காலத்துக்கு உங்கள் பணிக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. தொழில் வியாபாரம். சித்திரை பதிமூணாம் தேதியன்று ராகு ஜென்மராசியை விட்டு கும்பராசிக்கு மாறுவது தக்க தருணத்தில் ஏற்படும் வரப்பிரசாதமாகும். ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில் உள்ள உங்களுக்கு ராகு ஜென்மராசியை விட்டு விலகுவது மிகவும் அனுகூலமான கிரக மாறுதலாகும். அதே தருணத்தில் ராசிக்கு ருண ரோக சத்துருஸ்தானமாகிய சிம்மத்திற்கு கேது மாறுவதும் யோக பலன்களை குறிக்கிறது. தொழிலில் அலைச்சல் அதிகமாக இருப்பினும் அதற்கேற்ற லாபத்தை பெற்றுத் தருவார்கள். கடினமான போட்டியையும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். கருத்து வேற்றுமையினால் சில கூட்டாளிகள் விலகிவிடக்கூடும். கலைத்துறையினர் ராகு ஜென்மராசியை விட்டு விலகுவது நன்மை செய்யும். சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதால் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு முடியும் வரையில் வாய்ப்புகளும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். ஐப்பசி மாதம் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். இப்புத்தாண்டில் அலைச்சல்கள் அதிகமாக இருப்பினும் உங்கள் பொருளாதாரத்தை சரி செய்து கொள்ள நல்ல வாய்ப்புகள் கிடைக்கவிருப்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அரசியல் துறையினர் சித்திரை பதிமூணாம் தேதியன்று ராகு ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். அதே தருணத்தில் கேது சிம்மத்தில் பிரவேசிப்பதும் நன்மை செய்யும். இதுவரை ராகுவின் நிலையினால் உங்களை புறக்கணித்து வந்த மேலிட தலைவர்கள் இப்போது உங்களின் ஒத்துழைப்பை நாடி வருவார்கள். கட்சியில் செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். மாணவ மாணவியர் விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. ஐப்பசி எட்டாம் தேதியிலிருந்து பங்குனி இருபத்தி மூணாம் தேதி வரையில் படிப்பில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடும். இக்காலகட்டத்தில் பிற நண்பர்களுடன் நெருங்கி பழகுவது, ஊர் சுற்றுவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். உங்கள் கல்வி முன்னேற்றத்தை இது பாதிக்கும். விவசாயத்துறையினர் விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் ஐப்பசி முடியும் வரையில் சுபபலம் பெற்று திகழ்வதால் விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் நல்ல விளைச்சல் கிடைக்கும். உங்கள் விளை பொருள்களுக்கு சந்தையில் நல்ல விலையும் லாபமும் கிடைக்கும். பழங்கள், மலர்கள் ஆகியவற்றின் ஏற்றுமதியும் அதிகரிக்கும்.
பெண்மணிகள், சுக்கிரனும் செவ்வாயும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் பல நன்மைகள் உங்களை மகிழ்விக்க உள்ளன. பரிகாரம்: திருநள்ளாறு திருத்தல தரிசனம் நன்மை அளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.